அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் வந்து சிம்ம வீட்டில் வந்து இணையறாங்க. இது வந்து எப்போ நடக்குது இந்த நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு போயிடுறாரு. ஆல்ரெடி கேது வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அப்போ செவ்வாயும் கேதுவும் இணையிறது வந்து பொதுவாகவே வந்து நமக்கு இந்த நாடாக இருக்கட்டும் உலகமே இருக்கட்டும், இந்த உலகத்துக்கு வந்து பொதுவானவர் வந்து சூரியன். அந்த சூரியனோட இடத்துல வந்து இவங்க ரெண்டு பேரும் போய் இணையிறது இது ஒரு வந்து ரொம்ப ஒரு கெட்ட நிகழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். கெட்ட நிகழ்வு தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சு இது சூரியன் வந்து ஆல்ரெடி அது வந்து அக்னியோட வீடு தான் அந்த சு சிம்ம வீடு. அதே வீட்டில் செவ்வாய் பகவானும் வந்து அக்னி பகவான் தான், அவரும் போய் உட்கார்றாரு. கேது பகவானும் வந்து அந்த அக்னிக்கு சமமானவர் தான். அதனால எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து செவ்வாயும் கேதுவும் இணையிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகு இந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்போ இந்த நெருப்பு வீட்டில் நெருப்பு கிரகங்கள் உட்காந்துருக்கிறது நமக்கு அவ்வளவா நல்லதில்லை. இந்த நாடாக இருக்கட்டும் உலகமே வந்து நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க போகுது அப்படின்ற மாதிரி தான் கணிப்பில் வந்து வருது. பொதுவாக எந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து மக்களுக்கு நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வந்து விமானம் வந்து ஒன்றோட ஒன்று மோதி கிராஸ் ஆகி கீழே விழுகிறது. அதே போல் ட்ரெயின் விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தெரியுது. அதே மாதிரி நிறைய கூட்டம் கூடுற இடத்துல வந்து பாம் பிளாஸ்ட் ஆகலாம், அல்லது நமக்கு வந்து துப்பாக்கி சூடு நடத்தலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து நிறைய கஷ்டப்படக்கூடிய வாய்ப்பு வந்து நமக்கு இந்த இணைவுனால இந்த ஐம்பத்தி ஒரு நாள் வந்து இந்த ஐம்பத்தி ஒரு நாளைக்குள்ள எங்கே வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து கேது அப்படிங்கிறதுனால தண்ணிக்குள்ளேயும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தண்ணிக்குள்ளே அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கடலில் சுனாமி வர்றது, சுனாமினால நமக்கு வந்து பிரச்சனைகள் நிறைய மக்களுக்கு பிரச்சனைகள் வர்றது, அது நமக்கு இந்தியாவிலையும் நடக்கலாம், வெளிநாடுகள்லையும் நடக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக நம்ம வந்து எல்லாருமே வந்து கூட்டம் கூடுற இடங்கள்ல, ஆன்மீக ஸ்தலங்களில் இந்த மாதிரி நிறைய கூட்டமாக இருக்குது அப்படின்ற இடத்துல வந்து நம்ம போகாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. நான் வந்து இதை வந்து லக்கணத்தை வச்சு நான் பேஸ் பண்ணி நான் வந்து இந்த கணிப்பு வந்து கணிச்சிருக்கேன், மேசம் முதல் மீனம் வர. ஏன்னா லக்கணம் தான் ஒருவருடைய நம்மளோட சுயம் இதை வந்து நமக்கு சொல்லும். அப்போ நமக்கு இந்த மேசம் முதல் மீனம் வர லக்கணக்காரவங்க யார் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கூட்டமான ஒரு இடத்துக்கெல்லாம் போகக்கூடாது, யார் வந்து ரொம்ப அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்றத வந்து எல்லாருமே பொதுவாக நம்ம அவேர்னஸோட இருந்துக்கிறது நல்லது. குறிப்பாக எந்தெந்த லக்கணத்துக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து நமக்கு மேசத்து மேச லக்கணத்துக்கு வந்து பார்க்கலாம். மேச லக்கணத்துக்கு வந்து அஞ்சாம் இடத்துல வந்து நமக்கு இந்த செவ்வாயும் கேதுவும் இணையிறது நமக்கு வந்து தொழிலில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வழக்கத்தை விட உங்களுக்கு அதிகமாக சுறுசுறுப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிபதி லக்கண அதிபதி வந்து அந்த சூரியனோட வீட்டில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு வந்து இன்னும் மேலும் சுறுசுறுப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அது அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் மூலமாக வந்து ஒரு சிலருக்கு மன கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு வந்து செலவழிக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி காதலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன ஒரு விளையாட்டுத்தனமாக பேசி அது அந்த விளையாட்டு வந்து விபரீதமாகி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டு பிரியிற அளவுக்கு உங்கள் கோபம் வந்து அதிகமாயிரும். அதனால் நீங்கள் காதலர்களாக இருக்கவங்க கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. பிரியக்கூடிய வாய்ப்பு இருக்கனால நீங்கள் வந்து கொஞ்சம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கு அமைதியாக பேசி அந்த பிரச்சனைகளை தீர்த்துக்கிறது நல்லது. பொதுவாக வீட்லேயும் வந்து வாழ்க்கை துணையோடையும் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரியவங்க பேசுகிறப்பையும் நீங்கள் வந்து அந்த எதுலையுமே வந்து நீங்கள் வந்து முன்கோபத்தை காமிக்காமல் அதை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. பொதுவாக அந்த மேச லக்கணத்துக்கு நல்லதாங்க இருக்குது. ஆனால் உங்கள் உடம்புல வந்து எந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி வந்து ரொம்ப அதிகமாகக்கூடிய அசிடிட்டி வரும், ஹைப்பர் டென்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு தெரியுது, டைஜஷன் ப்ராப்ளம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது, வரக்கூடிய வாய்ப்பு. அதனால நீங்கள் வந்து சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ரிஷிப லக்கணம். ரிஷிப லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் வந்து இணையிறாங்க. சுறுசுறுப்பு வந்து உங்களுக்கு கம்மியாகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. பொதுவாகவே ரிஷிப லக்கணம் ரிஷிப ராசி வந்து ரொம்ப கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அவங்க வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கும் வந்து உங்களுக்கு மனசு ஈடுபாடே இருக்காது. அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலாம்னு உங்களுக்கு டயத்தை வந்து நீங்கள் வந்து நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. வேலை செய்கிற இடத்துல வந்து மந்தத்தன்மை தெரியறதுனால உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக நீங்கள் வந்து எந்திரிச்சு நம்மளோட வேலையை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மனசை தேத்திக்கிட்டு நீங்கள் அந்த வேலையை செய்கிறது முழு ஈடுபாடோடு செய்கிறது தான் வந்து உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த வேலையை வேண்ட கொடுத்தா செய்யவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்பு தெரியுது. சொந்த தொழில் செய்கிறவங்க உங்களோட வாடிக்கையாளர்களையும் உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களையும் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அனுசரித்து நல்லா இது பண்ணி அவங்கள வந்து எந்த மாதிரி நம்ம வேலை நம்ம எப்படி பேசி அவங்கக்கிட்ட காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் நீங்கள் முன்கோபமாக நீங்கள் பேசிட்டீங்கன்னா அவங்க இந்த வாடிக்கையாளர்களாக இருக்கட்டும் உங்ககிட்ட வேலையை வேலை பண்ணுறவங்களா இருக்கட்டும் உங்களை விட்டுட்டு அடுத்த பக்கம் போகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் தொழிலில் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. பொதுவாக உங்களுக்கு வந்து உடம்புல எந்த மாதிரி விஷயங்கள் வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதாவது உடம்புல தண்ணீருக்கு தட்டுப்பாடு வந்து தெரியுது. அதனால நீங்கள் வந்து தேவைப்படுற அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து அதிகமாக குடிச்சிக்கிட்டு உங்கள் உடம்ப வந்து பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு எல்லா வேலைகளையும் வந்து ஆரம்பிக்கிறது நல்லது. அப்போ தான் உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் போகும். இந்த ஒரு சோம்பேறித்தனத்தை மட்டும் நீங்கள் விட்டுட்டு மீதி எல்லா வேலைகளையும் பெர்ஃபெக்டாக நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். கொஞ்சம் முன்கோபத்தையும் நீங்கள் வந்து கம்மி பண்ணிவிட்டு யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ற டெக்னிக்கோடு நீங்கள் வேலையை செஞ்சீங்கன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் லாபம் தான், வேலை செய்கிறவங்களுக்கும் நல்லதாக நடக்கும். மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு வந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதும் இணையறதுனால ஒரே இடத்துல வேலை செஞ்சு அம ஒரே இடத்துல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசில் வந்து ரொம்ப டென்ஷனும் கவலைகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரிகள் மூலம் சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியறதுனால தேவையில்லாமல் நீங்கள் வந்து முன்கோபத்தினால அவங்கக்கிட்ட பேசி ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ரிலேஷனில் வந்து கெடக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் கமெண்ட் போடுறது, தேவையில்லாமல் நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லி நீங்கள் வந்து அது வந்து பிரச்சனையில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது உங்களுக்கு. அதனால் நீங்கள் சோசியல் மீடியாவில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு இதுலையும் நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் கமெண்ட் போடுறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வந்து பேர் கெட்ட பேர் ஆகி தவறான வகையில் போய் உங்களுக்கு வந்து உங்களோட இது வந்து கெட்ட பேராகி உங்களுக்கு புகழ் கெடக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. உங்கள் மனசை வந்து நீங்கள் தைரியமாக வச்சுக்கிட்டு எதையுமே ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பத்து தடவை யோசிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த வேலையை செய்கிறது நல்லது. அவங்களுக்கு குறிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி வயிற்றுல கொஞ்சம் பெயின் ஆகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. கழுத்து வலி, உட்காந்து நீங்கள் வேலை செய்கிறதுனால கழுத்து வலி பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அந்த நீங்கள் வந்து அதை ப்ரீகாஷனோட உங்களோட உடம்பை வந்து நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு வந்து ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, தனம். அந்த இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இணையிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து திடீர்னு வந்து என்ன செய்வீங்க, உங்கள் ஃப்ரெண்டு வந்து நீங்கள் டயட் எடுத்து ஃபாலோ பண்ணி உடம்பு இழைச்சிட்டாங்க, அதனால நம்மளும் அதே மாதிரி சாப்பாட்டில் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எப்பயும் ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடை விட்டுட்டு அடுத்தவங்க சொல்கிறாங்க இது சொல்கிறாங்க, நீங்கள் யூடியூப்லேயோ மற்றதுலையோ எதுலேயோ பார்த்துட்டு திடீர்னு உங்களோட சாப்பாட்டு விஷயத்தை வந்து நீங்கள் மாற்றுவீங்க. அப்படியே டோட்டலாக மாற்றி உங்கள் உடம்ப வந்து வெயிட் கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் ஏற்பட்டு சாப்பாட்டு விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே மாதிரி ஈட்டிங் ஹேபிட்ஸ் வந்து உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நமக்கு உடம்புல வெயிட் போடும் வெயிட் போடுன்ட்டு அவாய்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் வந்து உங்களுக்கு தெரியுது. தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்க வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பெரியவங்களோட இருக்கட்டும், சத்தம் போட்டு அவங்கள வந்து அவங்க முன்னாடி வந்து நீங்கள் கெட்ட பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. அதனால பேச்சில் வந்து நிறுத்தி நிதானமாக கவனம் தேவை. யாருக்கிட்ட பேசும்போதும் யோசித்து பேசுறது நல்லது. அது அதே மாதிரி யாருக்கும் தேவையில்லாமல் ப்ராமிஸ் பண்ணிவிட்டு அந்த சத்தியத்தை வாக்கை வந்து நீங்கள் காப்பாற்ற முடியாமல் போயிடும். யாருக்கு வந்து இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன் நான் வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி வாக்கு கொடுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பணமும் அதே மாதிரி தான். யாருக்கும் கொடுக்கும்போது நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நான் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பணம் உங்கள் கையில் இருக்காது. அவங்க கேட்குற நேரத்தில் உங்களுக்கு பணம் கொடுக்காம கொடுக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நிஜமாவே அந்த பணம் வந்து கையிருப்பை வந்து கரைஞ்சிரும். அதனால அவங்க நீங்கள் வந்து பொய் பேசுறீங்க அப்படின்ற மாதிரி உங்கள் பேர் வந்து கெட்ட பேர் ஆகக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால பேச்சில் வந்து நிதானம் தேவை. அக்கம் பக்கமாக இருக்கட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலையில் இருக்கவங்களா இருக்கட்டும், வீட்டில் எல்லாருடையுமே நீங்கள் வந்து பேசும்போது கவனமாக பேசுங்க. யாருக்கும் தேவையில்லாமல் வாக்கு கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் உடம்ப வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த சாப்பாட்டு விஷயத்தில் தேவையில்லாமல் நீங்கள் வந்து டயட் எடுக்கிறேன் இது எடுக்கிறேன்னு உடம்பை கெடுத்துக்காமல் இருக்கிறது கடக லக்கணத்துக்கு நல்லது. சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்தில் உங்களோட வீட்டிலேயே வந்து செவ்வாயும் கேதுவும் வந்து இணையிறது. அதனால உங்களுக்கு வந்து தொழிலில் வேலையில் வந்து புது புது ஐடியாக்கள் வந்து நிறைய கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலை மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வந்து தெரியுது. எந்த ஒரு காரியத்தையும் வந்து நல்லா யோசித்து நிறுத்தி நிதானமாக செயல்படக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு வந்து அதிகமாகும். யார்கிட்ட பேசி நம்ம அந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து யோசனைகளும் அதிகமாக வந்து வரும். அதே போல் நீங்கள் வந்து யார்கிட்டையுமே கோபப்பட மாட்டீங்க. அப்படியே கோபப்படாமல் நேரத்தை வந்து வீணாக்காமல் நீங்கள் வந்து அந்த செய்ய செய்யக்கூடிய வேலையை வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்தால் கூட உங்களுக்கு வந்து நேரத்தை வீணாக்காமல் அந்த டயத்தை வந்து கீப் அப் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிம்ம லக்கணத்துக்கும் வந்து நல்லா இருக்குது. கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் விரைய விரயஸ்தானத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து செவ்வாயும் கேதும் வந்து இணையிறது. திடீர்னு தேவையில்லாமல் எதிர்பாராத செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பண வரவு எங்கிட்டாவது நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் வரவு வந்து உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது டேக்ஸ் கட்டணும், ஏதாவது பில்லு வந்து உங்களுக்கு பெண்டிங் இருக்குது, எலக்ட்ரிக் பில்லு வந்து கட்டாமல் மறந்துட்டீங்க, அந்த மாதிரி ஒரு மறதி ஏற்பட்டு உங்களுக்கு அதன் மூலம் வந்து கெட்ட பேர் வாங்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதனால மறதி இல்லாமல் எந்தெந்த டேக்ஸை கரெக்டாக கட்டணுமோ அதெல்லாம் அந்த கரண்ட் பில்லு இதெல்லாம் வந்து பார்த்து தேடி கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெளியில் நீங்கள் வந்து இதில் வாகனத்துலலாம் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு துரிய தேவையான அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காதம தேவையில்லாத செலவுகளை செய்யாமல் செலவை வந்து மிச்சப்படுத்திக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. மற்றபடி உடம்புல இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது வேணால் உங்களுக்கு வந்து தூக்கம் வேணால் கெடக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி நீங்கள் வந்து பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. சொந்த தொழில் செய்கிறவங்க நம்ம தொழில் மூலமாக நம்ம வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களும் நீங்கள் வந்து ஆஃபீஸ் விஷயமா நீங்கள் வந்து பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்துக்கு வந்து பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் வந்து செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தெரியுது. இப்போ குறிப்பாக ச சர்வீஸில் இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் கேட்ட இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இடமாற்றக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே போல் இன்க்ரிமெண்ட் கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. ப்ரொமோஷனும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது துலாம் லக்கணத்துக்கு. அதே மாதிரி பண விஷயத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எதுக்கும் பேராசை பிடிச்சி போய் நமக்கு வந்து வட்டி வருது, அதிகமாக வருது அப்படின்னு நீங்கள் எங்கிட்டாவது யாராவது சொல்கிறாங்கன்ற பேச்சை கேட்டு உங்கள் கையில் இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டை பணத்தை கொண்டு போய் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு வந்து கைக்கு திரும்பி வராது. அந்த பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக நீங்கள் வந்து பேராசை பிடிக்காம அதிக அது வட்டிக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது துலாம் லக்கணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கேயும் போய் ஒரு இதில் பணத்தை வந்து நீங்கள் சேமிக்கும் போது ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா விசாரிச்சுட்டு சேமித்து வைக்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் திடீர்னு வந்து அட்மிஷன் காலேஜு இதுக்கெல்லாம் வந்து அட்மிஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதன் மூலமாக உங்ககிட்ட இருக்க கையிருப்பு வந்து கரையக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. குறிப்பாக நீங்கள் வந்து பண சேமிப்பை வந்து சிக்கனத்தை கொஞ்சம் கை கடைபிடிச்சி நீங்கள் வந்து இருந்துக்கிறது, தேவையில்லாத செலவுகள் செய்யாமல் நீங்கள் சிக்கனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் கையிருப்பு வந்து உங்ககிட்டயே இருக்கும். அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு தடையாக இருந்தவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய, வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் வந்து தடை தாமதங்கள், அதில் இருந்த தடை தாமதங்கள்லாம் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து நீங்கள் அந்த பேராசையை கைவிடுறது துலாம் லக்கணத்துக்கு நல்லது. உடம்பெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தில் வந்து பத்தாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இணையிறதுனால சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு புது புது வாடிக்கையாளர்கள் புதுசாக வந்து உங்களுக்கு வந்து நிறைய உங்களோட பொருட்கள் வந்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. வேலை செய்கிறவங்க வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து உங்களோட பாஸை பற்றியோ உங்களோட மூத்த அதிகாரிகளை பற்றியோ யாரு யாரை பற்றியும் பின்னாடி வந்து பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு பேர் கெடாமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, கடின உழைப்பு செய்வீங்க. இது ரொம்ப ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் உழைக்கிறீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா வேலையை பார்த்து முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி கடின உழைப்பு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த கடின உழைப்புக்கு உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து நல்ல பேரும் வாங்குவீங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கவங்க பெரியவங்களோட வாழ்க்கை துணையோட சண்டை சச்சரவு இல்லாமல் விட்டு கொடுத்து போயிடுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து உங்கள் வேலை செய்கிறதுலே அதிகமாக வந்து நேரத்தவே பார்க்காம நீங்கள் அளவுக்கு அதிகமாக வேலை செய்வீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களா இருக்கட்டும், சர்வீஸில் இருக்கவங்களா இருக்கட்டும், வேலை செய்யணும், செஞ்சு முடிச்சிடணும் முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி வேலை செய்கிறதுல ஈடுபாடு வந்து அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உடம்புலலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். விருச்சிக லக்கணத்துக்கும் நல்லா இருக்குது. தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் வந்து இணையிறது வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வந்து நல்லா இருக்குது. புதுசு புதுசாக வந்து நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்கணும். இப்போ ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கு இன்னும் என்ன நம்மக்கிட்ட நமக்கு தெரியலை அப்படின்ற மாதிரி நீங்கள் புதுசு புதுசாக கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. குறிப்பாக வந்து தொழில் இது வேலை செய்கிறவங்களும் அதே மாதிரி தான். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா அந்த ப்ராஜெக்ட் எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடிக்க முடியும், அதில் என்ன இன்னும் என்ன நம்ம தெரிஞ்சுக்க தெரியாதது என்ன அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சி அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி ஆன்மீக பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறையா வந்து நீங்கள் வந்து வீட்டு வீட்டில் இருக்கவங்களோட சேர்ந்து நீங்கள் ஆன்மீக பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய மக்க பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது தடை, விசா தடை, இந்த இது பாஸ்போர்ட் தடை இருக்குது அப்படின்னா அந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க திடீர்னு வந்து நம்ம உங்களோட தொழில் விஷயமா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. படிக்கிற பசங்க வெளிநாட்டில் வந்து அட்மிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக வெளிநாட்டு பயணங்கள், தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்கு இருக்குது. கடவுள் வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப வெற்றியை தரும். குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கடவுளை வந்து வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் மனசே உங்களுக்கு சொல்லும், இது வந்து நடக்கும் நடக்காது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. தனுசு லக்கணம். மகர லக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் வந்து இருக்கிறது. உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் வந்து இப்போ வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு வந்து தெரியுது. அதே போல் நீங்கள் சேர்த்து வச்ச பணம் வந்து கேட்ட இடத்துல வந்து கிடைக்கும். அதாவது உங்களுக்கு நீங்கள் வந்து கட்டியிருக்கீங்க, ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி கட்டியிருக்கீங்க, அந்த பணம் வந்து திருப்பி கிடைக்கும் அப்படின்னா அந்த ஒரு தொகை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. யார்கிட்டயாவது கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனும் வந்து உங்கள் அவங்க கொடுக்க தயாராக இருப்பாங்க. நீங்கள் வந்து அந்த பணம் மொத்தத்தில் உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து கையில் வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. குறிப்பாக நீங்கள் வந்து பணத்தை சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண விஷயத்தில் யாரையும் நம்பாமல் இருக்கிறது நல்லது. யாரை நம்பி அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி அந்த பணத்தை நீங்கள் வந்து உங்களுக்கு மொத்தமாக கையில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும்.
அதே மாதிரி நீங்கள் இருக்கிற வேலையை விட்டுட்டு அடுத்த வேலை கிடைக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் பேராசை காரணமாக நீங்கள் வந்து இந்த வேலையை இருக்கிற வேலையை விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த வேலைக்கு போயிட்டீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக நீங்கள் வந்து யார் பேச்சையும் நம்பி நீங்கள் உங்கள் வேலையை வந்து இழந்துடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கையில் வச்சுருக்க பணத்தை வந்து ஒரு குறிப்பாக மொத்த அமௌண்ட் வருது அப்படின்னா அந்த பணத்தை வாங்கி அங்கே இன்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அந்த இதை வந்து கேட்டு நீங்கள் அந்த அந்த வழி போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களோட சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உங்கள் கூட இருக்கவங்களே அந்த மாதிரி அந்த பணத்தை கொண்டு போய் மொத்தமாக அங்கே செய்ய அங்கே செய்யுன்னு சொல்கிறது சொல்லிட்டு அது வந்து உங்களுக்கு வந்து திரும்பி போகாமல் உங்களுக்கு லாஸ் ஆகுச்சுன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, அவங்களால நமக்கு வந்து நம்ப வச்சு நம்மளை கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து இதாகும். அதே போல் யாருடையாவது யாராவது சே பேச பேராசை பிடிச்சி நீங்கள் போனீங்கன்னா அதன் மூலம் உங்களுக்கு நம்பிக்கை துரோகமும் அவமானங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்பி ஏமாறாமல் அந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்குறது நல்லது. தேவையில்லாமல் உங்களுக்கு வந்து எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பயணம் செய்கிறத வந்து தவிர்க்கிறது நல்லது. வாகனம் வாகனத்தில் போகும்போது உங்களோட உடைமைகளையும் பார்த்துக்கணும், நீங்களும் வந்து கிராஸ் பண்ணும்போதும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களோட உடம்பை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு நீ இது கூட்டம் இந்த மாதிரி விஷயத்துலலாம் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எங்கிட்டாவது அடிபட்டு உங்களுக்கு வந்து காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு தெரியுது. அதனால குறிப்பாக வாகனத்தில் போகும்போதும் சரி, ஏறி இறங்கும் போதும் சரி, நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக உங்கள் உடம்பை வந்து பார்த்துக்கிறது நல்லது. குறிப்பாக அடுத்தவங்க பேச்சை நம்பி ஏமாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியறதுனால மகர லக்கணம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கும்ப லக்கணம், கும்ப லக்கணத்தில் வந்து ஏழாம் இடத்துல வந்து செவ்வாயும் கேதுவும் இணையிறது. நீங்கள் வந்து எந்த ஒரு பண விஷயத்தில் வந்து ரொம்ப குறிப்பாக வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல உங்களோட நண்பர்களை வந்து நீங்கள் நம்பி ஏதாவது ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அவங்க நண்பர்கள் வந்து காலவாரி விட்டுருவாங்க, அவங்க உதவி செய்ய மாட்டாங்க. அதனால உங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படு படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அந்த வேலை வந்து தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக வந்து யாராவது உங்களோட நண்பர்களை பற்றி இன்னொரு நண்பர்கள்ட்ட பேசுறது, அவங்க இல்லாத நேரத்தில் அவங்கள பற்றி தப்பாக பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களோட பெரிய பாஸ் பாஸோ அல்லது உங்களோட மூத்த அதிகாரியை பற்றி நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா உடனேக்குடனே அந்த விஷயங்கள் அவங்க அவங்க காதுக்கு போயிட்டு உங்களுக்கு வேலையை விட்டு உங்களை துரத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேச்சில் நிதானமாக இருக்கணும். யாரை பற்றியும் புறம் பேசாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக வாழ்க்கை துணையோட விட்டு கொடுத்து போகிறது நல்லது வீட்டில். அதே மாதிரி நண்பர்கள்ட்டையும் பேச்சு விஷயத்தில் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வந்து வினை வந்து விளையாட்டு வந்து வினையாகும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து இப்போ கும்பலக்கணத்துக்கு இந்த நேரத்தில் சரியாக இருக்காது. நண்பர்களாக இருக்கும் அல்லது உங்களோட வேலை வேலை கொடுத்த பாஸாக இருக்கலாம் அல்லது உங்களோட மூத்த அதிகாரியாக இருக்கலாம். யார் மூலமாவது கூட உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து அதை கவனமாக நீங்கள் பேச்சு விஷயத்துலையும் அடுத்தவங்களை பற்றி பேசும்போது நமக்கு இந்த பேச்சு தேவையா அப்படின்ற மாதிரி யோசித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கு வந்து திடீர்னு உடல்நல குறைவு ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா உடனே வந்து நீங்கள் டாக்டரை பார்த்துறது நல்லது. ஏன்னா அது நோயினுடைய சீற்றம் வந்து அதிகமாகக்கூடிய வாய்ப்பு தெரியுது கும்பலக்கணத்துக்கு. அதாவது வாழ்க்கை துணையோட உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்கள் நீங்கள் வந்து பேச்சு விஷயத்துலையும் அடுத்தவங்களை வந்து நம்பி ஏமாறாமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது கும்பலக்கணத்துக்கு. மீன லக்கணம் மீன லக்கணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் வந்து இணையிறது. திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் நல குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களோட உடம்பை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இப்போ முதல்ல இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு உடம்புல வந்து உங்களுக்கு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயை வந்து அந்த பிரச்சனை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தீரக்கூடிய வாய்ப்பும் தெரியுது. அதே மாதிரி உங்களுக்கு திடீர்னு ஏதாவது உடம்புல வந்து பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே போய் டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி போய் பார்த்துட்டிங்கன்னா உடனே உடனே அந்த சொல்யூஷன் வந்து அந்த அந்த நோய்க்குரிய சொல்யூஷன் வந்து உங்களுக்கு வந்து தீர்வு வந்து கிடச்சி போயிடும். அதே மாதிரி தடை தடைபட்டுக்கிட்டே இருக்குது. ஒருத்தவங்க பணம் த உங்ககிட்ட வாங்கியிருக்காங்க, அவங்க திருப்பி தராமல் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி யாராவது தேவையில்லாமல் நான் வந்து கடன் தரேன், லோன் தரேன் அப்படின்னு யாராவது உங்களுக்கு ஆசை காட்டி நீங்கள் அதை அந்த அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் தேவையில்லாமல் செலவழிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கடனை கட்டங்குள்ள போதும் போதும்னு ஆயிரும் உங்களுக்கு. அதனால் இப்போதைக்கு நமக்கு அந்த ஆடம்பர செலவு தேவையா அப்படின்ற மாதிரி கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சுக்கிறது நல்லது. லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடியும் உங்களுக்கு தேவை, இமீடியட்டு தேவைப்படுது, நமக்கு நல்ல முக்கியமான காரியத்துக்கு தேவைப்படுது அப்படின்னா மட்டும் கடன் வாங்குங்க. இல்லாட்டினா அந்த கடன் வாங்குறத வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது மீன லக்கணத்துக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா அந்த இப்போ வாங்குற பண அமௌண்ட்டை வந்து நீங்கள் கடனையே கட்டி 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 உங்களுக்கு வந்து வட்டி கட்டியே அதுக்குரிய இது வந்து கடன் வந்து தீரவே தீராத அளவுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டங்களை கொடுத்துருவாரு கேது பகவான். அதனால கொஞ்சம் கவனமாக மீன லக்கணம் இருக்கிறது நல்லது. செலவுகளை வந்து கட்டுப்படுத்திக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு நீங்கள் வந்து நல்ல பேர் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களும் தேவையில்லாமல் அதை வந்து நான் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இவ்வளோ பணம் போட்டு புதுசாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன் அப்படின்னு இப்போதைக்கு இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸ்ட்ரா பணம் போட்டு நம்மளோட தொழிலை முன்னேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போட்ட அளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த பொருள் வந்து விற்காது. அதனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து பணத்தை வந்து செலவழிக்கிற விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. லாபம் வந்து அந்த உடனேக்கு உடனே கிடைக்காது. நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி பணத்தை கையில் இருக்க பணத்தை போட்டு விட்டுட்டு அந்த பணம் வந்து மொத்தமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிங்கன்னா உடனே உடனே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் வந்து உங்களுக்கு அந்த லாபமாக வந்து அந்த விஷயங்கள் நடக்காது. தடைகள் ஏற்பட்டு ஏற்படுறதுக்கு தான் அதிகமாக வாய்ப்பு தெரியுது. குறிப்பாக சர்வீஸில் இருக்கவங்க வந்து ரெகுலராக வேலையில் போய் கவனமாக நீங்கள் வந்து வேலையை செய்கிறது நல்லது. நீங்கள் உடம்பை வந்து உடனே நல்லா கவனித்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்கணத்துக்கும் வந்து உடம்புல வந்து நோய் சீற்றம் அதிகமாக தெரியுது. உடனே வந்து நீங்கள் டாக்டரை பார்க்குறது நல்லது. அதே மாதிரி யாராவது ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பெண்டிங்கில் ஒர்க் இருந்ததுன்னா இப்போ வந்து இந்த மீன லக்கணம் காரங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து மேச லக்கணத்துலேருந்து மீன லக்கணம் வரைக்கும் பார்த்துட்டோம். குறிப்பாக இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது நம்ம வந்து கண் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, ஹார்ட்டில் வந்து ஆப்ரேஷன் இருக்கு, ரொம்ப நாளாக நம்ம பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கு அப்படின்றவங்க இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நோயின் சீற்றம் வந்து கம்மியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து செவ்வாயும் கேதுவும் சேரப்ப நமக்கு வந்து ரத்தம் வெளியேறது, நமக்கு ஆப்ரேஷன் பண்ணி நம்ம உடம்ப ட்ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது கண்டிப்பாக நமக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், இத்தனை நாள் வரைக்கும் தள்ளிட்டு போச்சு, இந்த ஐம்பத்தி ஒரு நாளில் இப்போ நம்ம இந்த செவ்வாயும் கேதும் இணையிறப்ப பண்ணலாமா அப்படின்ற பயம் வந்து உங்களுக்கு தேவையில்லை. குறிப்பாக நம்ம வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணுறவங்க மற்ற எல்லா இதுலேயும் எந்த விஷயத்துலையும் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றவங்க பயம் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது வந்து இரத்தக்காரகன் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ரத்தம் நம்ம உடம்பை விட்டு வெளியேறது ரொம்ப நல்லது. குறிப்பாக ரொம்ப ஒரு மாதிரி அடிபட்டுக்கிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ரத்த தானம் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் ரத்தத்தை வந்து நம்ம தானமாக கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் தீரும். குறிப்பாக வந்து யார் வந்து ரத்த தானம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இதில் மீ மீன லக்கணக்காரங்களும் கொடுக்கலாம், அதே போல் மகர லக்கணக்காரங்களும் கொடுக்கலாம். யாரெல்லாம் வந்து கூட்டத்துக்கு கூட்டம் நெரிசலில் அந்த மாதிரி ரொம்ப நிறைய ஆன்மீக பயணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு நாளைக்கு செய்யாமல் இருக்கிறது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, மீன லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, அதே போல் சிம்மமும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்கிற இடம், அதே மாதிரி நம்ம வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து ஆன்மீக பயணம் போகலாம், குலதெய்வத்தை கும்பிட போகலாம், இதை கும்பிட போகலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கூட்டமாக கும்பலமாக எல்லோரும் சேர்ந்து நீங்கள் வந்து போகிறத வந்து பயணம் தேவையில்லாத பயணத்தை வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மகர லக்கணமும் மீன லக்கணமும் குறிப்பாக நீங்கள் வந்து சிம்மமும் தேவையில்லாமல் பயணத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது. இந்த மூணு லக்கணக்காரங்களும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மூணு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு எதிர்பாராத விதமாக நீங்கள் போகும்போது ஆக்சிடெண்ட் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி உங்களுக்கு வந்து திடீர்னு வந்து உடம்புக்கு முடியாமல் போகக்கூடிய வாய்ப்பு, அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் பயணங்கள் செய்யும் போது தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் மூலம் தடை ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதன் மூலம் உங்களுக்கு விபத்துக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதுனால தான் இந்த மூணு லக்கணக்காரவங்க ரொம்ப ரொம்ப குறிப்பாக நீங்கள் வந்து மகரம், மீனம், சிம்மம் மூணு பேரும் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் நம்ம வந்து இந்த ஒரு ஐம்பத்தி ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த பயணம் செய்கிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. குறிப்பாக நான் சுற்றுலா போகிறேன், கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ற விஷயங்களை வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கூட்டம் இருக்க இடம் வந்து நம்ம வந்து நிறைய கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸு இது சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், அதே போல் நமக்கு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், எங்கேயுமே கூட்டம் அந்த நிறைய கூட்டம் இருக்குது அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு போகாமல் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவையில்லாமல் நீங்கள் வந்து வீண் செலவுகளும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அவேர்னஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து சொன்னதுக்கு காரணமே, நீங்கள் தேவையில்லாமல் இந்த இதை வந்து நீங்கள் முன்னாடியே இந்த மாதிரி நமக்கு போனால் விபத்துகள் ஏற்படும், நம்ம உடம்புல அடிபடும் அப்படின்ற தெரிஞ்சுக்கிச்சுன்னா நம்ம வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக வந்து இந்த லக்கணக்காரவங்க நம்ம மேசம் முதல் மீன ராசியாக இருக்கட்டும் லக்னமாக இருக்கட்டும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது.
நம்ம இது ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. குறிப்பாக நான் வந்து அந்த ராசி பலனில் வந்து செவ்வாய் மாறின உடனே நிறைய பேத்துக்கு நான் வந்து எல்லா பேத்துக்குமே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லுவேன், டெய்லி நெத்தியில் வந்து கொஞ்சம் குங்குமம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி, முருகனை நினச்சி துர்க்கையை நினச்சி ஆஞ்சநேயரை நினச்சி டெய்லி ஒரு குங்குமம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன். குங்குமம் வைக்க பிடிக்காதவங்க குறிப்பாக ஒரு சந்தனத்தையாவது நீங்கள் வந்து நெத்தியில் வச்சுக்கிறது நல்லது. குங்குமம் அதாவது குறிப்பாக சந்தனம் வச்சு சந்தனத்துக்கு மேலே வந்து நீங்கள் வந்து இந்த லக்கணக்காரவங்க அத்தனை பேருமே குங்குமம் வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாயும் கேதும் இணைவு, அப்போ நமக்கு சந்தனமும் குங்குமமும் இணையும் போது நமக்கு வந்து நம்ம உடம்புல இருக்க வந்து தேவையில்லாத நோய்கள்லாம் வந்து வராமல் காப்பாற்றும். நமக்கு வந்து ஒரு காப்பாற்றக்கூடிய ஒரு வஸ்துவாக நமக்கு அந்த சந்தனமும் குங்குமமும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இல்லை நான் வெறும் குங்குமம் தான் வைப்பேன், சந்தனம் வைக்க மாட்டேனாலும் ஓகே தான். சந்தனமோ குங்குமமோ வெறும் நெத்தியை வந்து காலியாக போடாமல் கொஞ்சம் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இதுலேருந்து நம்ம விமோச்சனம் பிறக்கும். குறிப்பாக நீங்கள் வந்து சிவ வழிபாடு பண்ணுங்கள், சிவனோட பாட்டுகளை கேட்கலாம், அனுமான் சாலிசா வந்து கேட்கலாம். அனுமன் வழிபாடு பண்ணுறது நமக்கு இந்த தடைகள், இந்த பிரச்சனைகள்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வராமல் நம்ம வந்து இந்த இதுலேருந்து காப்பாற்றிக்கப்படும். இது வந்து ரொம்ப குறிப்பான நல்ல ஒரு வீடியோ. எல்லாருக்குமே நிறைய பேருக்கு வந்து இதை வந்து பார்க்குறவங்க எல்லாருமே புண்ணியம் செஞ்சவங்களாக தான் இருக்கணும். ஏன்னா நல்ல அவேர்னஸ் உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து எல்லாத்துக்கும் பயம் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை, என்னோட கணிப்பு வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு எல்லாருமே அவேர்னஸோட இந்த வீடியோவை வந்து பார்த்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உதவி செய்யுங்க. Thank you.